Dharmapuri நல்லம்பள்ளியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் ஹாப்பி பீரியட் மற்றும் ஹெல்தி யூட்ரஸ் அறக்கட்டளை இணைந்து நடத்திய மாதவிடாய் என்னும் பெருமை மற்றும் உடல் சுகாதார மேலாண்மை எனும் தலைப்பில் ஒரு நாள் கருத்தரங்கு இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆங்கிலத்துறை இளங்கலை மூன்றாம் ஆண்டு மாணவி பி பிரியங்கா கல்வியாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்றார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் கா பாலசுந்தரம் அவர்கள் மாதவிடாய் என்னும் பெருமை மற்றும் உடல் சுகாதார மேலாண்மை திட்டம் குறித்தும் மாணவியர்களின் உடல் நலன் மேம்பாடு குறித்தும் பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். மேலும் யோகா மற்றும் தியானம் ஆகியவற்றை தினந்தோறும் மாணவர்கள் குறைந்தபட்சம் இருபது நிமிடங்கள் செய்ய வேண்டும். இதனால் உடல் சுறுசுறுப்பு மற்றும் ஆரோக்கியத்தை பேணி காக்க முடியும் என்று மாணவிகளுக்கு எடுத்துரைத்தார். ஹாப்பி பீரியட் மற்றும் ஹெல்தி யூட்ரஸ் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு எஸ் சாய்குமார் அவர்கள் தொடக்க காலத்தில் பெண்களின் உடல் ஆரோக்கியமாக இருந்தது என்றும் அதற்கு காரணம் அவர்களின் உணவு, ஆடை, ஆபரணங்கள் மற்றும் மாதவிடாய் காலங்களில் கடைபிடித்த முறைகள் ஆகியவை உடல் ஆரோக்கியத்திற்கு வழிவகை செய்தது. ஆனால் இக்கால பெண்கள் உணவு, ஆடை முறை, மாதவிடாய் காலங்களில் பயம், படபடப்பு, மன அழுத்தம், மன இறுக்கம், பொதுவெளியில் காட்டிக்கொள்ள முடியாத ஒரு சூழலுக்கு ஆட்படுகின்றனர். இத்தகைய தருணத்தை பயப்படாமல் எதிர்கொள்ள வேண்டும் என்று பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார்.
ஸோ பீரியட்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களுக்குமே இருக்கிற விஷயம். அந்த காலத்தில் பீரியட்ஸ் டைம்ல எப்படிமா இருந்தாங்க உங்க முன்னோர்கள், அதாவது உங்க பாட்டி, உங்க அம்மா, உங்க அத்தை, அவங்களாம் அந்த அந்த காலத்துல பீரியட்ஸ் டைம்ல எப்படி இருந்திருப்பாங்க? ஆ? அவங்க ஒரு நார்மல் டேஸ் தானே, நார்மல் டேஸ் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் பீரியட்ஸ் டைம்ல இருப்பாங்க. அதுக்கு என்னென்ன காரணம்? ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டாங்க, அப்புறம் நிறைய வேலை செஞ்சாங்க, அப்புறம் இன்னும் ஒரே விஷயம், நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா வேலை செஞ்சாங்க. இன்னும் ஒன்னே ஒண்ணு யாராவது சொல்லுங்க பார்ப்போம். ஹைஜீனா இருப்பாங்க. எப்படி ஹைஜீனா இருந்தாங்க? இன்னும் ஒரே விஷயம், என்ன யூஸ் பண்ணாங்க? கிளாத் யூஸ் பண்ணாங்க. ஸோ இது மூணே விஷயம்தான். இந்த மூணு விஷயத்தை நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நான் சொன்ன அந்த title happy periods and healthy யூட்ரஸ்ன்றது கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா?
டாக்டர் தேவி பிரியா ராஜசேகர் பிஎன்ஒய்எஸ் இயற்கை மருத்துவர், யோகா ஆலோசகர், பெண்கள் சுகாதார பயிற்றுனர், நம்முள் பிரபஞ்சம் நிறுவனர் அவர்கள் பெண்களின் மாதவிடாய் குறித்தும் கருப்பையின் ஆரோக்கியமான சூழல் குறித்தும் மாதவிடாய் காலங்களில் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றும் உணவு முறை குறித்தும் நாம் உடுத்தும் ஆடை குறித்தும் மாதவிடாய் காலங்களில் பெண்களின் நல்ல மன அமைதியுடன் உடல் நலமுடன் வாழ்வதற்கு பல்வகை வழிகாட்டல்களை வழங்கினார்.
தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய்.
தென்னை மரம், தென்னை மரம். சூப்பர் சூப்பர். கிளாப் பண்ணிக்கோங்க எல்லாரும். உட்காருங்க.
யோக ரத்னா டாக்டர் ஜெயப்பிரியா வெங்கடேஷ், யோகா ஆசிரியர் மற்றும் சமூக ஆர்வலர், நிறுவனர், ஜெயம் யோகா அறக்கட்டளை, Dharmapuri அவர்கள் பெண்கள் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வயிற்று வலி மற்றும் உடல் அசதி, மன அழுத்தம், மனபயம் ஆகியவை இல்லாமல் இருக்க யோகா செய்வதன் மூலம் நல்ல ஆரோக்கியமான நிலையில் இருக்க முடியும் என்றும், மேலும் மாணவர்களுக்கு ஐந்து வகையான யோகா பயிற்சியும் கற்றுக் கொடுத்தார்.
ஸ்டாப். இனிமேல் அப்ரிசியேஷன் கிளாப் இப்படிதான். நெக்ஸ்ட் பண்ணுவோமா? சேர் இருக்கு, ஆனா இல்லை. ஒன் டூ, சோம்பேறி. Two three four five six seven eight nine ten. சேர்ல தூக்காத. Eleven two three four five six seven eight nine ten. நீங்க எல்லாம் சந்தோஷிங்க. ரிலாக்ஸ். அப்பாடா, அப்பாவை டா போடலாமா? தப்பு தானே? தப்பு கலமா? எனக்கு தெரியாது. சோம்பேறி. டூ ஒன் டூ, உன் கதை பிடி, ரெண்டு கதை பிடிக்காத. One two one two one two one two. Relax, hands down. So எதுக்குள்ளெல்லாம் போன ஒளி வச்சிருக்கோம், எங்க இருந்தெல்லாம் பேசுவோம், பெட்ஷீட்குள்ள பேசுறது, பாத்ரூம்ல பேசுறது. அப்படி இப்படி சாமி, நல்ல பிள்ளைங்க. சரி, இதுக்கே ஒரு கிளாப் பண்ணிக்கலாமா? ஓகே, என்னன்னா ஃபோன் யூஸ் பண்றேங்கிற பேர்ல ஆப்போசிட்ல அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே இருந்து எங்கேயோ இருக்க மாதிரி ஒரு பாவனை காட்டுறது. ஸோ ஃபோன் இல்லைன்னா நம்மளால இருக்க முடியாதுன்ற சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். அது அந்த அளவுக்கு அடிமை ஆயிடுச்சு. ஓகே, ஸோ ஃபிசிக்கலாக ஃபிட்டாக நீங்கள் யாருமே ஸ்ட்ராங்காக இல்லைன்னு ஆஸ் அ மதராக நான் சொல்கிறேன். எனக்கு இப்போ ஃபார்ட்டி டூ இயர்ஸ் ஆச்சு, ரைட்? நான் சொல்கிறேன், ஃபிசிக்கலாக மென்டலாக நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லை. செக் பண்ணுவோமா? Sit straight. Touch your stomach, touch your head, touch your shoulder, touch your leg. கிளியரா இருக்கா? அந்தந்த பார்ட்ஸ் அங்கங்க இருக்கா? என்னதான் கவனிக்கணும், என்ன மட்டும்தான் கவனிக்கணும், நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் கேட்கணும். Touch your head, touch your eyes, touch your ears.
Touch your neck, touch your stomach, touch your shoulder, touch your leg. தமிழ்ல சொல்லலாமா? கண்ணை தொடுங்க, மூக்கு தொடுங்க, வாயை தொடுங்க, காலை தொடுங்க. ஏய் உஷாராயிட்டு இருக்கியா? கை தொடுங்க, வயிறு, தலை, என்ன பார்க்கணும்? என்ன மட்டும்தான் கவனிக்கணும். காதை தொடுங்க, மூக்கை தொடுங்க, கண்ணு, கழுத்து, வயிறு, தலை, வயிறு, வயிறு, கழுத்து, தலை, கண், காது, வயிறு, காது. Okay, hands down. இப்போ ஐஸை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ். கழுத்து, வயிறு, தலை, தலை, வயிறு, தலை, வயிறு. சிறப்பா. One, two, three, four, five, six. உல்டேஸ்ல anti clock வைஸ்ல. Seven. இது விஜய் காலேஜ்ல இருக்கிற பிள்ளைங்களை அறிவாளி பிள்ளைங்களை மட்டும் செலக்ட் பண்ணாங்களோ? அதுக்கு தனியா அப்ளிகேஷன் ஏதாவது இருக்கோ? எதை வச்சாலும் சிக்க மாட்டேன்றீங்க. நிறைய பிள்ளைங்க மிஸ்டேக் பண்ணுவாங்க, இப்படி இப்படி செய்வாங்க, இந்த பிளேட் இப்படி ஆகும். கரெக்டா இருக்கே இல்லையா? நம்மளுடைய பார்ட்ஸ் ஆஃப் பாடிஸ் அங்கங்க இருந்தாலும் எங்க கண்ணு இருக்கு, காது இருக்கு நமக்கு தெரியும். ஆனா நமக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க என்ன ரியாக்ட் பண்றாங்களோ அதை பார்த்து நம்ம ரியாக்ட் பண்ணவே தவிர நம்மளோட மைண்ட்ல வந்து அது கரெக்ட், ஆனா அவங்க சொல்றது ராங் அப்படின்றது நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகல. பட் ஐஸை க்ளோஸ் பண்ணி சேம் உங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நான் சொல்லும் போது கரெக்டாக டச் பண்ணீங்க. மேக்ஸிமம் யாரும் ஒரு ஒரு பர்சன் கூட மிஸ்டேக் பண்ணவே இல்லை, ப்ராப்பராக இருந்தீங்க இல்லையா? ஸோ என்ன ரீசன் அப்படின்னா, ஐஸை ஓப்பன் பண்ணி இருக்கும்போது நம்மளோட கான்சியஸ் வந்து மிஸ் ஆகும், எங்கேயாவது டைவர்ட் ஆகிறது, அடுத்த கொஸ்டின் கேட்பாங்களோன்ற ஒரு ஃபியர். ஆனால் ஐஸை க்ளோஸ் பண்ணும்போது எங்கேயுமே நம்ம மைண்ட் வந்து டைவர்ட் ஆகாது. ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் ஃபோக்கஸிங்கும் நமக்குள்ளேயே இருக்கிறதுனால அந்த மிஸ்டேக்ஸ் வந்து நம்மகிட்ட வரதில்லை. ப்ராப்பர் ப்ரீதிங், மெதுவாக மூச்சு இழுத்து மெதுவாக விடணும். நெக்ஸ்ட் நீங்க ப்ராப்பர் டயட், என்ன மாதிரி தீனி பண்டாரம். நெக்ஸ்ட் ப்ராப்பர் எக்ஸசைஸ், ஏதாவது ஒரு பிசிக்கல்.
நம் கல்லூரியில் இத்தகைய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த நிர்வாகத்திற்கும் வருகை தந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் மாணவியர்கள் நன்றி கூறினர். இத்தகைய நிகழ்வு மிக சிறப்பான முறையில் இனிதே நிறைவுற்றது.